This video sponsor by buymote shopping app. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store as App Store. Buymote e-shopping. Click above link and install application. Sabarimala யாத்திரை செல்லணுமா? மாலை அணிந்து இருமுடி சுமந்து சென்று ஐயப்பனை காண வேண்டும். ஆண்களுக்கு இணையாக பெண்கள் உள்ளது. ஆனால் இளம் வயது பெண்கள் சபரிமலைக்கு யாத்திரை செல்ல தடை உள்ளதால் ஐயப்பனை அருள் பெறுவதற்கு பெண்கள் என்ன செய்யலாம்? சபரிமலை ஐயப்பன் யாத்திரை செல்ல முடியாத பெண்கள் வீட்டில் இருந்து படி எளிமையா ஐயப்பனை அருள் செய்யலாம். ஐயப்பன் தரிசனம் செய்வதற்கு என்ன என்ன செய்யலாம்? சபரிமலை யாத்திரை என சொன்னாலே ஆண்களுக்கு மட்டும் போகக்கூடியதாகும். ஐயப்பன் கோவிலுக்கு பத்து வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைகள், ஐம்பது வயதுக்கு மேல் உள்ள பெண்கள் மட்டுமே சாமி தரிசனம் செய்யலாம். சபரிமலை யாத்திரை மிக கடுமையானதாகும். சபரிமலை சுவாமி ஐயப்பன் குழந்தை வடிவமாய் இருப்பதால் பெண்கள் அனைவரும் அவரை தன்னுடைய குழந்தையாக நினைப்பதுண்டு. பெண்களை தாயாக நினைத்து பெற்றவதால் கடினமான பயணத்தை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என சொல்ப சொல்லப்படுகிறது. தாய்மை உணர்வதற்கு மதிப்பளிக்கும் வகையில் ஆண்கள் கடுமையான விரதம் இருந்து கல்லிலும் முள்ளிலும் யாத்திரை மேற்கொள்ள வரம். சபரிமலை யாத்திரை வருவதற்கு பெண்கள் தடை விதிக்கப்பட்டது. பெண்கள் உயர்வாக மதிப்பளித்ததால் தான் அவர்களை மணிபுரம் என ச சபரிமலையில் இருக்கும் அம்பிகையின் அம்சமாய் குறிக்கிறார்கள். சபரிமலை ஐயப்பனை ஆண்கள் பெண்கள் என பேதம் இல்லாமல் யார் வேண்டுமானாலும் வழிபடலாம். சபரிமலை ஐயப்பன் அருள் பெற விரும்பும் பெண்கள் ஆண்களைப் போல் மாலை அணிந்து விரதம் இருக்க முடியாவிட்டாலும் மாலை அணியாமல் அவர்கள் சேர்ந்து நாற்பத்தி ஒரு நாள் மண்டல விரதத்தை கடைபிடித்தால் அவர்களுடன் சரண சரண கோஷம் சொல்லி தினமும் ஐயப்பனை வழிபாடும் செய்தாலும் மாலை அணிந்த ஐயப்பன் சுவாமிகள், கன்னி சாமிகள், மாலை அணிந்த குழந்தைகள் ஆகியோரும் வேண்டி ப பணிவிடைகள் செய்து பக்தி சரத்தையோடு ஐயப்பனுக்கு செய்யும் தண்டோடாக நினைத்து அவர்களின் விரதத்தை வேண்டியதை செய்தால் ஐயப்பன் அருள் பெற முடியும். விரதம் இருந்து சபரிமலை சென்று சுவாமி ஐயப்பனை தரிசிக்க முடியாத பெண்கள் சபரிமலை தவிர மற்ற இடங்களில் உள்ள ஐயப்பன் கோவிலில் சென்று ஐயப்பனை தரிசிக்கலாம். கேரளாவில் இருக்கும் அச்சன்கோவிலுக்கு சென்று அங்குள்ள ஐயப்பன் கோவிலில் தரிசனம் செய்யலாம். அச்சன்கோவிலும் சபரிமலை போன்று பதினெட்டு படிகள் கடந்து சென்று தான் ஐயப்பனை தரிசனம் செய்ய வேண்டும். இது தவிர எருமேலி தர்மசாஸ்தா கோவில் உள்ளிட்ட கோவில்களில் சென்று பெண்கள் சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்யலாம். வீட்டில் உள்ள ஆண்கள் சபரிமலை யாத்திரை செல்லும் நேரங்களில் வீட்டில் இருக்கும் பெண்கள் பூஜை அறையில் நெய் விளக்கு ஏற்றி வைத்து சபரிமலை யாத்திரை முடித்து அவர்கள் திரும்பும் வரை ஐயப்பன் பூஜையில் அவர்கள் தொடரலாம். இதனால் கஷ்டப்படும் சபரிமலை சென்று மாலை அணிந்த ஐயப்பன் பக்தர்கள் பெறும் ஐயப்பனின் அருள் பெண்கள் எளிமையாக வீட்டில் இருந்து பெற முடியும். சபரிமலை பயணம் என்பது ஆன்மாவின் பயணமாகும். நம்பிக்கை யார் என்று நம்முடைய உணர்வான பயணம் ஆகும். நம்மை யார் என்று நம்மை உணர்வதற்கான பயணம் ஆகும். வருடத்தின் பத்து மாதங்கள் மனதில் ஏதேதோ எண்ணங்கள் வைத்து கவலை சிக்கி தவிக்கும் மனிதர்கள் இந்த இரண்டு மாதங்களும் ஐயப்பன் மட்டுமே நினைத்து அவர்களின் அருள் பெறுவதற்காக உண்மையான மனத்தூய்மையுடன் விரதம் இருந்து வழிபடலாம். சபரிமலை செல்லாமலே யார் வேண்டுமானாலும் ஐயப்பனை அருள் பெற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.